நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இன்றைக்கு வந்த உள்ளூர் செய்தி தான், சரிங்களா? இது கிருஷ்ணகிரி மாவட்டத்து உள்ளூர் செய்தி, சரிங்களா? அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம், என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேலைவாய்ப்பு செய்திகள்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. தமிழக ஆசிரியர் தகுதி தேர்வில் டெட் எக்ஸாம் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களோட கவனத்துக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க, சரிங்களா? தமிழக அரசு சார்பில் நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் டெட் தேர்ச்சி பெற்றவர்களில் தமிழக அரசு வேலைவாய்ப்பு வலைதளத்தில் பதிவு செய்வது எவ்வாறு என்பது குறித்து காண்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேலைவாய்ப்பு வலைதளத்தில் பதிவு செய்வது எவ்வாறு அப்படிங்கிறத பற்றி தான் இதில் கொடுத்துருக்குறாங்க. பதிவு செய்வது நல்லது தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய கணிப்பில் பெரும்பாலானோட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக தான் அடுத்த ஆட்சியில் அமரப்போகுது அப்படி தான் நானும் நினைக்கிறேன். அரசு எப்படி வந்து பணி நியமனம் மேற்கொள்ள போகுது அப்படிங்கிறது அரசோட கொள்கை முடிவில் இருக்குது, சரிங்களா? எப்படி பார்த்தாலும் அவங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்குள்ளே எப்படி தேர்ந்தெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். பதிமூணுக்குள்ளே எந்த அடிப்படையில், மார்க் அடிப்படையிலையா சீனியாரிட்டி அடிப்படையிலையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். பதிவு செய்து கொள்வது சிறந்தது, நல்லது நண்பர்கள். மேலும் இதில் என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆசிரியர் தகுதி தேர்வு தமிழக அரசு சார்பில் அனைவருக்கும் கல்வி உரிமை சட்டத்தின் அடிப்படையில் கல்வியியல் பட்டயம் படித்த பட்டதாரிகள் அந்த மாநில அரசு சார்பில் நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் டெட் எக்ஸாம் தேர்ச்சி பெற வேண்டும். தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே ஆசிரியராக பணிபுரிய முடியும். தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கும் இந்த விதி பொருந்தும். டிஎன்டிஇடி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு வலைதளத்தில் பலி பதிவு செய்வதன் மூலம் வழங்கப்படும். தமிழ்நாடு வேலைவாய்ப்பு வலைதளத்தில் எவ்வாறு பதிவு செய்வது என்பது குறித்து அறிவிப்பு இதோ. முதலில் டிஎன் வேலைவாய்ப்பு டாட் ஜிஓவி டாட் இன் என்ற இணையதளத்தில் பதிவு எண் மற்றும் ரகசிய குறியீட்டை உள்ளீடு உள்ளிட்டு நுழைத்து கொள்ள வேண்டும். அதில் ஆட் குவாலிஃபிகேஷனில் விவரங்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஆட் குவாலிஃபிகேஷனில் விவரங்களை பதிவு செய்து கொள்ளணுமா? டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்று வருட பெற்ற வருடம், டெட் பாஸ்டு மற்றும் டெட் சான்றிதழ் எண்ணை சரியாக உள்ளீடு செய்து கொள்ள வேண்டும். அதில் பாருங்கள், புள்ளி ஸ்டாரு இன்னொரு கமா மேற்கோள் கமா ரெண்டு போட்டு நடுவில் ஸ்டார் குறி குறியீடு கொடுத்துருக்குறாங்க. உள்ள விவரங்களை கட்டாயம் உள்ளீடு செய்ய வேண்டும். உள்ளீடு தேவையில்லை என்றால் not specified என்று குறிப்பிட வேண்டும். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மற்ற வீடியோக்கள்லையும் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள்.